இது ஸ்பெஷல் சங்கரா.
ஏய் வைடா ஸ்பெஷல் சங்கராவ.
ஸ்பெஷல் சங்கரா பார்த்துக்க. இது வந்து mutton, fresh mutton.
ஆமாம், Fresh mutton. அந்த சிலேபியை காட்டு.
இது வந்து துபாய் மீன்.
ஃப்ரெஷ்ஷு சிலேபி. கட்டிங்கு, ஃபிட்டிங்கு, செட்டிங்கு. நீ போய் இவன் தான் மாஸ்டர்னு சொல்லுவான், ஆனால் எதுவும் செய்ய தெரியாது.
இதெல்லாம் ஒரு வீடியோவில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏய், அது ஸ்பெஷல் மாஸ்டர்.
ஸ்பெஷல் மாஸ்டர்னா எதுவும் தெரியாது.
ஐயா ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, என்ன பண்ணுறாருன்னு தெரில. துபாய் அரபாப்பு.
யார் பாபா
ஆகா, இவர் இன்னைக்கு மீனை பொரிக்கிற பொரியல இன்னைக்கு போடு போடுன்னு போட போகிறேன்.
சாப்பிட்றதுக்கு தானே வந்திருக்கீங்க, அப்புறம் என்ன பண்ணுறீங்க?
மீன்
நல்லா மாரி
போடு போடுன்னு போட போகிறோம்.
வீடியோ எடுத்தா இந்த பக்கம் பிடிச்சிக்கிட்டு பாருங்க, வந்துருச்சு மீனுக்காக. வா வா தாங்க பெரிய சமையல் மாஸ்டரு. இங்கே பாருங்க, வெறும் வெங்காயத்தை மட்டும் வணக்கிட்டு இருக்காரு. இவருக்கு இதுதான் வேலையை.
வேலையே
வேணா ஒன்று எடுக்க சொன்னாலும் ஒழுங்காக எடுக்க மாட்டார். ஒரு வீடியோ போடுறோம் பாருங்க, அதை எப்படி விரல மறைச்சிக்கிட்டு எடுத்திருக்காருன்னு பாருங்க. இதே தான் இவரோட நிலைமை. இங்கே பாருங்க, நம்மால் போடுறேன்
ரொட்டி ரொட்டி
ரொட்டி எப்படி போடுறான் பாருங்க.
இது
ए आप किधर का? यूपी का है ना?
बिहार।
बिहार का. வேறு பீகார்காரன் எப்படி ரொட்டி போயிடறான்னு. ஐவா நல்லா எப்படி உப்பி போய் அப்பளம் மாதிரி இருக்கு. இந்த ஒருத்தன் ஏதோ செய்கிறான், ஆனால் என்னன்னு தெரியல, ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கான். கேடா ஓவலா கே பண்ணார
दाल फ्राई करेंगे।
என்னது நீ என்ன ஆட்டிக்கிட்டு இருக்கியா?
இல்ல
வீடியோ எடுத்துட்டு வரேன், நான் வேற திட்டுறேன்.
சுட்டா எனக்கு தான் தலை.
சுட்டா உனக்கா? அப்படியே லைனா அதை தர அதை தர
தலையோட மீன் இல்லை, ரூம்ல யாரும் இல்லை.
அப்படியே வரிசலாக சுட போயிட்டு எல்லாம் நம்ம ஐட்டம் தான் ஒரே நாளில்.
ஏய், இங்க பாரு, ஒரே நாள்ல இதான் நம்ம ஐட்டம். மெயின் டிஷ் அதான் சைட் டிஷ்.
சைடிஷா உங்களுக்கு பொரிச்சு புறம் பொரிச்சு.
ஆமா ஆமா, வெறிக்கா நல்ல வேலையா.
நல்லா வேகட்டும்டா ராசி.
நல்லா கொதிக்கட்டும்.
கொதிச்சு சுண்டி வெறும் தண்ணியே இல்லாமல் ஆகணும். அப்படின்னா தான் மட்டன் நல்லாயிருக்கும்.
அப்படியே.
கரண்டி எடுத்துட்டு போய் ஏன் அப்படி வச்சுருக்க? இன்றைக்கி ஸ்பெஷலு மீன் குழம்பு, மட்டனு வறுவல், மீன் வறுவல். இன்னைக்கு ஸ்பெஷல் எல்லாம்.
இந்த மீன் எடு மீசா.
மீனை காட்டுனா தானே எடுக்க முடியும்.
இங்க பாரு.
மொய் மீன் தலையை பிடிச்சிட்டு தொங்க விட்டா தான் தெரியும்.
இந்தா இப்போ தொங்குது பாரு. தொங்குதா?
தொங்கு.